வணக்கம் அன்பு நண்பர்களே, நம்ம திருப்பூர் ஜி டெய்லர் சேனலில் வந்து நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கிறது என்னென்னா, தையலுக்காக நீங்கள் எவ்வளோ விடுறீங்களோ அந்த அளவுகள் தான் வந்து நீங்கள் விடணும். அதிகமாக வந்து துணிகளுக்கெல்லாம் வந்து நீங்கள் விடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா? அதாவது கால் இன்ச்சுனா கால் இன்ச்சு, அரை இன்ச்சுனா அரை இன்ச்சு, அவ்வளோதான். ஏன்னா நம்ம தைக்கும்போது வெட்டும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அளவும், தைக்கும்போது ஒரு அளவு அப்படிங்கும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, ப்ளவுஸ் வந்து மேக்ஸிமம் அது மிஸ்டேக்கான ப்ளவுஸாக மாறிடும். அந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் தையலுக்கு துணி எவ்வளோ விடுறீங்களோ அதே அளவு வந்து கடைசி வரைக்குமே மெயின்டைன் பண்ணுங்கள். இவங்க பாருங்களேன், தையலுக்கு வந்து ஒரு அளவு விட்டுருக்காங்க, தைக்கும்போது பார்த்திங்கன்னா முக்கால் இன்ச்சு ஒரு இன்ச்சு எல்லாமே பிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி தைக்கும்போது என்ன பிரச்சனை வரும்னு கேட்டிங்கன்னா, ப்ளவுஸோடைய அமைப்பு டோட்டலாக எல்லாமே மாறும். நம்ம கால் இன்ச்சு தானே அரை இன்ச்சு தானே அப்படிங்கும்போது அந்த அரை இன்ச்சு ஒரு இன்ச்சாக மாறும், கால் இன்ச்சு அரை இன்ச்சாக மாறும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் தைக்கும்போது எப்போவுமே கவனமாக வந்து தைங்க. நம்ம தையலுக்கு எவ்வளோ விட்டுருக்கோம் அப்படிங்கிறத மறக்குது அப்படின்னாலும் எழுதியும் கூடி வச்சுக்கங்க, தப்பு இல்லை. ஏன்னா இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு அளவுகள் துணியெல்லாம் விடும்போது என்ன ஆகுதுன்னா, கடைசியில் ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பக்கம் இழுத்துக்கிட்டு போன மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரக்கூடாது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சரியான அளவுகள் வந்து தைங்க. கால் இன்ச்சுனா கால் இன்ச்சுக்கு ஒரே மாதிரி தைங்க, அரை இன்ச்சுனா அரை இன்ச்சு ஒரே மாதிரி தைங்க. தெரியுதுங்களா? முக்கால் இன்ச்சு இல்லாமல் இருக்குது. இந்த மாதிரிலாம் தைக்கக்கூடாது. நல்லா கவனமாக பார்த்துங்க. ஒவ்வொரு பக்கம் அளவுகள் பாருங்கள், பட்டிக்கெல்லாம் பாருங்கள் முக்கால் இன்ச்சு வச்சுருக்காங்க. அப்படிலாம் யாருமே விட மாட்டாங்க. அதிகபட்சம் கால் இன்ச்சு இல்லைன்னா அரை இன்ச்சு, அவ்வளோதான் தையலுக்கு. நம்ம பாட்டுக்கு வெட்டும்போது ஒரு அளவு வச்சுட்டு தைக்கும்போது குத்து மதிப்பாக நம்ம பாட்டுக்கு தைச்சி விட்டோம் அப்படின்னா அந்த ப்ளவுஸ் எப்படி கஸ்டமர் போடுவாங்க பாருங்கள். நமக்கு இந்த கஸ்டமர் வந்து கொண்டு வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க, நான் அந்த மாதிரி தைச்சிட்டாங்க, இது என்ன பண்ணலாம்னு சொல்லி. அதனால் தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. சரி பண்ணிக்கோங்க. நன்றி.